ஓங்காரக்குடில் அன்னதானமே சிறந்த ஆன்மீகம்! கருணையே இறைவன்! அனைத்து உயிர்கள் மேல் கருணைக் கொண்டு உலக உயிர்களுக்கு தொண்டு செய்து கலிகாலத்தில் ஞான மார்க்கத்தை ஒரு புரட்சியாக எடுத்து செய்த மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் ஜீவன் முக்தி முருகபெருமானோடு கலந்துவிட்டார். ஞானி கூறிய குறிப்பு: நான் ஜோதியில் கலந்து விட்டேன். உங்களின் அன்பில் எப்போதும் நிறைந்திருப்பேன். என்னைக் காண ஜோதியேற்றி பூஜித்தால் உங்கள் முன் தோன்றி நல்லாசி புரிவேன். இதுவே என் வாக்கு. அனைவரும் தொடர்ந்து தங்கள் பணியை செய்ய எப்பொழுதும் உங்களுடன் நான் துணையாக நிற்பேன். என்னை நம்பியவர்களை நான் எப்பொழுதும் கைவிட்டதில்லை. இந்த பறந்து விரிந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எங்கு என்னை அழைத்தாலும் ஜேல் என்று அருள் செய்யும் ஆற்றல் முருகப்பெருமான் எனக்கு தந்துள்ளார். நீங்கள் உணர்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் உங்களுக்கு வழிகாட்டிய ஜீவ தயவையும் கருணையும் மனதில் கொண்டு ஜென்மத்தை கடைத்தேற்ற முயல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். நான் எப்பொழுதும் உங்களுடன் தான் இருக்கிறேன் என்பதை நீங்கள் முழுமையாக உணர வேண்டும். அனைவரும் தங்கள் குறைகளை ஜோதியேற்றி வணங்கி வழிபாட்டின் மூலம் தீர்த்துக் கொள்ளலாம். சன்மார்க்கம் வளர பாடுபடுவோம். நன்றி. ஸ்ரீ அகத்திய சன்மார்க்க சங்கம், துறையூர், திருச்சி மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா.